சிவாமா, வாங்க வாங்க, வணக்கம், welcome, வாருங்க. எப்படி இருக்கீங்க? ஹாய் அக்கா. ஹாய்மா, நல்லா இருக்கீங்களாம்மா? அடியே அர்ச்சனா, அடியே அடியே அருந்ததி, எப்படி இருக்கீங்க அக்கா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அங்க பாருங்க மின்னல். அங்க மழை பெய்யுதாமா? இங்க மழை ஸ்டார்ட் ஆயிடுத்து, மின்னலும் வந்துட்டு, இடியும் வந்துட்டு. ஊருக்கு போயிட்டு வந்துட்டீங்களாக்கா? வந்துட்டேன்டா, நான் வந்து ஒரு வாரம் ஆச்சு. நல்லா இருக்கேன் அக்கா, சூப்பர்மா. அங்க நீங்க இருக்கிற இடத்துல மழை பெய்யுதாப்பா? குணாபுரம் ஒண்ணு சொன்னேன், நீங்க கவனிச்சீங்களா இல்லையா? நான் ஊர்ல இருக்கேக்கா. அப்படியா? எங்க? எந்த ஊர்ல? எந்த ஊர்ல இருக்கீங்கம்மா? சென்னையில ரெய்னா? ஆமா, இங்க ஒன் வீக்காவே மழைதான். ஜன்னல் வழி நான் தோறும் மின்னல் ஒன்று கை. ஐயோ பாட்டாது. மின்னல் ஒன்று கை கூடும் என்னவோ என்னவோ ஆசை. ஐயோ இது நல்ல பாட்டே. ஆனா பாட்டு தானே. என்ன உனக்கும் இருக்கும் இருக்கு இளமை பருவம் முழுமை இருக்கு. ஐயோ வரலையே பாட்டு. பாட்டு வரல அண்ணா. திருநெல்வேலி, திருநெல்வேலியில இருக்கீங்களா? ஓ சூப்பர் சூப்பர்மா, அருமை அருமை. அங்க எப்படி இருக்கு கிளைமேட்லாம் திருநெல்வேலியில? அப்படியா அக்கா? மின்னல் வருங்க. அப்படியா அக்கா? இங்க ரைனே இல்ல அக்கா, ஒன் வீக்கா இங்கதான் இருக்கேன். அப்படியா? இங்க மழைதாம்மா, டென் டேஸாவே மழைதான். என்ன கதை சொல்லுங்க. ஆஹ் என்ன அதான் சொன்னேன்ல, ஒரு நான் ஷார்ட்ஸ் போடுறேன்ல, நான் ஷார்ட்ஸ் போடுறேன்ல, அதெல்லாம் பார்த்துட்டு அவர் அந்த அவர் நேம் வேணா, ஆஹ் அவர் கேக்குறாரு, உனக்கு என்னதான் பிரச்சனை, நம்பர் வேணுமா சொல்லு பேசலாம் அப்படின்லாம் சொல்றாங்க. எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. இதெல்லாம் கூட புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஒரு அது ஒரு ஒரு மோட்டிவேஷன் வீடியோ, அது நிறைய பேத்துக்கு பொருந்தும் அப்படிங்கிறதுக்காக போடுறோம். உடனே அது அந்த சூழ்நிலை நான் தள்ளப்பட்டிருக்கேன், எனக்கு யாருமே இல்லை, நான் ஏதோ எப்படி சொல்றது தனிமையா இருக்கிறேன், ஃபீல் பண்றேன் அப்படின்னு நினைச்சிட்டு அவர் என்னமோ கமெண்ட் பண்றாரு. என்னத்த சொல்றதுன்னு தெரியல எனக்கு. ஹாய் அம்மா சாப்பிட்டாச்சா அப்படிங்கிறாங்க யாசின் அண்ணா. ஹாய் சி சிவா சாப்பிட்டாச்சா? கல்யாணம் முடிஞ்சிட்டா? கல்யாணம் முடிஞ்சிட்டா? கல்யாணத்துக்கு போயிருக்காங்களாண்ணா? சாப்பிட்டீங்களா அக்கா? அந்த சாப்பிடணும்டா, சாப்பிடணும். லைவ் முடிச்சு சாப்பிடணும். யார் அது? யாருன்னே தெரியலையே. எந்த கல்யாணம்னா? காதலா யார கேக்கீங்க?
கூட மனசுக்குள்ள ஆசை வளர்க்கிறது. கரண்ட் போக போகுது. ஆமா, கரண்ட் போக போகுது. மின்னுதே. என்னாச்சு? ஒண்ணும் ஆகலையே. ஏன் ஒண்ணுமே ஆகலையே, என்னாச்சு? யாஸ்மின்னா வாழ்வே மாயம். Good night, good night வாழ்வே மாயம். Thank you, thank you, welcome. எனக்கு ஆ மழை மழை மழை. கரண்ட் போனால் போகட்டும், மழை பெய்யக்கூடாது. மழை வரும் கூட அப்புறம் பேஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. நீங்க சொன்னாலும் ஒண்ணும் ஆகாதுங்க. மழை பேஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. நீங்க ஒண்ணும் உங்களால பண்ண முடியாது. மழை பெய்யுதே. உங்களுக்கு பொறாம குணா ப்ரோ, பொறாம. நீங்க வேணா வாங்க, இங்க வந்து பத்து நாள் இங்க வந்து டூர் மாதிரி வந்துட்டு போங்க. அதை விட்டுட்டு இப்படி பொறாமப்படக்கூடாது குணா ப்ரோ, பொறாமப்படக்கூடாது. பெங்களூர்ல இருபத்தி நாலு மணி நேரம் மழை பெய்யுதான். அர்ச்சனா அர்ச்சனா வர வர சவுண்டு கேக்குதா? வர்ண பகவான் இன்னைக்கு ஒரு நாள் என் வேண்டுதலை கேளு. கேட்க மாட்டா.